சார் ஏறுங்க.
உங்களுக்கு அனுமதி இல்லாம இருந்துச்சுன்னா நான் சேர்த்து உடச்சு போடுவேன்.
நீங்க உடைச்சுங்க உடைச்சுங்க. நீங்க இப்போ வந்து எங்க வீட்டில் இல்லை எடுங்க.
ஏன் செல்ல எதுக்கு நீங்க எடுக்கிறீங்க? ஏன் செல்ல அனுமதி கொடுக்க என்ன அதிகாரம் இருக்கு?
சார், சார்.
எங்களுக்கு ப்ரூஃப் வேணும் சார். பொறுமை வாரேன்.
இருங்க, நான் பேசுறேன்.
ஏன் செல்ல எனக்கு?
Sir praise Lord.
ஆ price லார்டுங்க.
நான் அட்வொகேட் பேசுகிறேன் கிறிஸ்தவ முன்னணிலேருந்து. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார், நல்லா இருக்குங்க.
என்ன என்ன பிரச்சனை ஆச்சு?
நல்லா இருக்கீங்களா சார்? இப்போ நான் நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா நஞ்சிம்பாளையம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அரசுமனை நகருங்கிற இடத்துல நான் குடியிருக்கிறேங்க.
சரி
என்னுடைய வீடு எல்லாம் நான் அங்கே தான் குடியிருந்துட்டுருக்கிறேன். குடியிருக்கிற இடத்துல தான் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே இன்னைக்கு நானும் என் குடும்பத்தில் என் வீட்டாரோடு சேர்ந்து ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிறேன். யாருக்கும் எந்த இடையூறு இல்லாமல் இப்போ ஜெபம் நடந்துகிட்ருக்குங்க.
சரி.
நான் ஒரு வீட்டுடைய ஹாலுக்கு வந்து கொஞ்சம் மறுசீரமைப்புக்காக ஒரு ஹால் போட்டதில் இது சர்ச்சு நீங்கள் அனுமதி வாங்கி தான் நடத்தணும்னு சொல்லி அங்கே இருக்கிற சில உயர் சமூகத்தை சேர்ந்தவங்க, எங்கள் மக்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறனாலையும் அவர்களுக்கு வந்து கிறிஸ்துவை ஆராதிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காதனாலையும் அவங்க அதை தடை செய்யணுங்கிற நோக்கத்தோடு அது சில அரசியல் பின்னணிகளை வச்சு வெகு நாளாக எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே பிரச்சனை பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம் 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 ம்
இப்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அங்கே இருக்கிற தாராபுரத்தில் இருக்கிற தாசில்தார்லேருந்து ஆர்டிஓ வரைக்கும் எல்லாம் அவங்களுடைய வார்த்தை கேட்குற மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. இப்போ எங்களை ஜெபமே செய்ய முடியாத அளவுக்கு தடை செஞ்சு வச்சுருந்தாங்க.
ஆ ஆ
அப்புறம் சரி அப்படின்ட்டு நான் எங்கள் பக்கத்துலேயே அடுத்த சைட்லேயே எங்கள் அம்மா வீடு இருக்குங்க, பெரியம்மா வீட்டில். சரி வீட்லேயாவது நாங்கள் ஒரு சிலராக சேர்ந்து எங்கள் மன அமைதிக்காக நாங்கள் ஜெபம் பண்ணலான்ட்டு தற்சமயம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். கடந்த நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து நீங்கள் எதுக்கு மறுபடியும் கூடி ஜெபம் பண்ணுறீங்க அப்படின்னாங்க.
ஆ
நான் எங்கள் குடும்பத்தோடு தானேங்க ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் அவங்களுக்கு சொன்ன போலீஸ் வந்திருந்த போலீஸ்காரங்கிட்ட.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அனுமதி வாங்கி தான் நடத்தணும், தாசில்தார் தடை உத்தரவு போட்டிருக்கிறாரு இப்படியெல்லாம் சொன்னாங்க. சார் நான் என் வீட்டில் நடத்துறதுக்கு
உங்க வீட்டில் ஜெபிக்கிறதுக்கு வந்து தாசர்கிட்ட அனுமதி வாங்கி நடத்தணுமாமா?
ஆ அப்படிங்கிற உங்கள்கிட்ட பிரச்சனை இருக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒரு காரணத்தை வைக்கிறாங்க.
ஆ
ஆனால் எங்கனாலும் இது வரைக்கும் நாங்கள் யார் கூட போய் இது வரைக்கும் பிரச்சனை பண்ணுறாங்களோ யாரும் அவங்க யாருக்கிட்டையும் போய் நாங்கள் எந்த ஒரு சத்தத்தை கூட சத்தமாக நாங்கள் பேசுனது கூட இல்லைங்க. நாங்கள் இருக்கிறதும் தெரியாதுங்க, போகிறது வரது அவ்வளோ அமைதியாக இருந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறோன்னு சொல்லி அதாவது விசாரிக்காமலே போலீஸார் வந்து அந்த மாதிரி தான் எங்ககிட்ட நடந்துக்கிறாங்க.
ஆ
நீங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறீங்க, ஆர்டிஓ இது தாசில்தாரும் அப்படி தான் பேசுகிறாங்க.
ம்
இது வரைக்கும் எங்கனாலும் அங்கே ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதமோ யாருக்கும் எந்த ஒரு எங்கனாலும் எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் நாங்கள் எங்கள் இடமே வந்து ஒரு ஓரமாக தான் இருக்குது. நாங்கள் அமைதியாக தான் பிரார்த்தனை நடத்துகிறோங்க எங்களுடைய மன அமைதிக்காக.
ஓ, நீங்கள் அங்கே அன்னைக்கு சண்டே வந்து போலீஸ் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது வந்து சர்ச்சா உங்கள் வீடா?
ஆமாங்க,
அது
வீடுங்க, எங்கள் சொந்த வீடுங்க.
ஓ, உங்கள் வீட்டில் நான் பார்த்தேன் அந்த வீடியோவை.
நாங்கள் கிட்டத்தட்ட
உங்கள் வீட்டில் சொந்தக்காரர்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுறீங்க, போலீஸ் வந்து ஜெபம் பண்ணக்கூடாது, அனுமதி வாங்கணும்னு சொல்கிறாங்க, அப்படி தானே?
ஆமாங்க ஆமாங்க. அதாவது அவங்க வந்து இப்போ அவங்க வழி தடத்தில் தான் எங்கள் வீட்டுக்கே வரணுங்க.
ஆ ஆ
அவங்க அவங்க வழி தடத்தில் எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவங்க வர்றது தடுக்கும் முயற்சியில் பின்னாட்களில்.
இப்போ வந்து மெயின் காரணம் என்னன்னா, நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ வந்து ஒடுக்குறாங்களா?
ஆமாம் ஆமாம், தாழ்த்தப்பட்டவங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த காரியத்தை செய்கிறாங்க.
ம்
ரெண்டாவது எனக்கு தெரியலைங்க, இது மத வழிபாடுகளுக்கு இப்போ கிறிஸ்தவத்துக்கு எதிரான யாராவது தூண்டி விடுறாங்களா, இல்லை பணம் காசு வாங்குறாங்களா, இதெல்லாம் தெரியலைங்க சார் எதுவுமே. ஏன்னா ஆமாம் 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 இந்து முன்னணி
போலீஸ்லாம் வந்து அவங்களுக்கு பயப்படுதா?
அங்கே அப்படித்தான் என்னுடைய பார்வைக்கு அப்படின்னு தெரியுதுங்க. நம்ம சொல்கிறது எதையுமே அவங்க நியாயமாக அநியாயமாக எதையும் கேட்குறதே இல்லைங்க. நம்ம கிட்ட இருக்கிற நியாயத்தையே கேட்கலைங்கும் போது நம்ம அப்படித்தானே யோசிக்க வேண்டியது இருக்குங்க.
ஆ ம் நேற்று
இப்போ அவங்க ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, சரி நீங்கள் வந்துட்டீங்க, இப்போ நாங்கள் சொல்கிறது கேளுங்கன்னா நம்ம சொல்கிறதே அவங்க கேட்குற மாதிரி இல்லைங்க. சரிங்க சரிங்க சார்.
காவல்துறை வந்து நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தான் காவல்துறை. நம்மளை ஏறி மிதிக்கிறவங்க காவல்துறை கிடையாது, சரிங்களா? நீங்கள் தைரியமாக தைரியமாக பண்ணுங்க.
ஆமாம்.
நீங்கள் யார் வந்து கேட்டாலும் என் உரிமை நான் செய்கிறேன், நீ யார் என்னை வெளியே கேட்கறதுக்கு, நீங்கள் முதல்ல வெளியே போன்னு சொல்லுங்கள்.
சரிங்க சார். சரிங்க.
ஒருமையிலே பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க அத்துமீறி உள்ள நுழையும் போது நாம ஏன் பேசாமல் இருக்கக்கூடாது? இது வந்து நாம எந்த வந்து யாரையும் வந்து அடிமை நம்ம பிழைக்கல, அவங்க தான் நம்மளை அடிமையாக வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் தைரியமாக பண்ணுங்க, சரியா? எந்த பிரச்சனாலும் சரி, கிறிஸ்தவ முன்னேற்றம் உங்களோட கூட இருக்கும்.
சரி.
நான் உங்களுக்கு கேஸ் ஃபைல் பண்ணுறது எல்லா வழியும் நான் ரெடி பண்ணுறேன், சரிங்களா?
சரிங்க சார். ஆ சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நீங்கள் போய் எஸ்பியை பார்த்து புகார் கொடுங்க. எந்த போலீஸ் வந்தால் என்னன்னா அந்த போலீஸ் மேலே புகார் கொடுங்க.
சரிங்க.
உங்களை ஏதாவது அடிக்கவோ அந்த மாதிரி அசிங்கமாக பேச முற்பட்டாங்களா காவல்துறை?
சரிங்க சார், ரொம்ப நன்றி. ரொம்ப ஃபோர்ஸாக தான் எங்கிட்ட நடந்துக்கிறாங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க சொல்கிறத நான் கேட்கணுங்கிற மாதிரி ஒரு.
நம்ம என்ன பண்ணலான்னா கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்போம் எஸ்பி கிட்ட.
சரிங்க.
ஒன்று, அவங்களுக்கு ஒரு சட்டம், நமக்கு ஒரு சட்டமா?
சரிங்க.
இது என்ன நியாயம் இது? இதுனா சர்வாதிகார நாடா?
அநியாயம். அதான் புரியலைங்க, அவங்க செய்கிறத பார்த்தா அதை மாதிரி தான் இருக்குங்க.
ஆ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணுறது உங்கள் குடும்பமாக நீங்கள் ஃபேமிலி பிளட் ரிலேஷனோ ஜெபம் பண்ணியிருந்தீங்க, அதையே தடுக்கிறாங்க.
சரி சரிங்க. ஆமாங்க. வந்து தடுக்கிறாங்க. நாங்கள் வேறு யாரையோ புதுசாக ஏதோ ஆட்களை வச்சுருக்கிற மாதிரி ரூம் ரூமாக போய் பார்க்குறாங்க.
ஓ, ரூம்லாம் போய் திறந்து பார்க்குறாங்க போலீஸு.
எங்கள் வீடுகளுக்கு. ஆமாம் ஆமாம். வேறு நாங்கள் ஏதோ ஆட்களை இப்போ உறவினர்களை மட்டும் கண்ணு முன்னாடி காட்டி வேறு ஆள் ஒளிச்சு வச்சுருப்போம்னு சொல்லி பார்க்குறாங்க.
ஆ
நாங்கள் வந்து பாருங்கள் சார், உள்ளே வாங்க, நீங்களும் கூட உட்காந்தே பாருங்கள்.
ஆ
நீங்கள் என்ன நாங்கள் செய்கிறோம், யாருக்கா தொந்தரவு நடக்கிறோமா, எங்கிட்ட ஸ்பீக்கரோ ஆடியோவோ இல்லை ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். எந்த விதத்தில் நாங்கள் தொந்தரவாக இருக்கிறது, யார் வந்து தேவையில்லாத நபர்கள் இங்கே இருக்கிறாங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னோம். எல்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இல்லை நீங்கள் நாங்கள் போனதுக்கப்புறம் வருவாங்க, இவங்களாம் ஒரு எப்போ வேணால் வருவாங்க போவாங்கன்னெல்லாம் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எது அதை நான் வேணும்னே சொல்கிற ஒரு குற்றச்சாட்டுகளை நம்ம மேலே சுமத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நடத்தக்கூடாது, நான் ப்ரேயர் நடத்தக்கூடாது அப்படிங்கிறத மட்டுமே அவங்களுடைய உள்நோக்கமாக இருக்குது.
ம்
நான் எங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணக்கூடாதுங்கிறது எனக்கு பண்ணவே கூடாது. ரெண்டு பேரும் ரெண்டு பேர் அதுக்கு மேலே நடத்தக்கூடாது, கூட சேரக்கூடாதுங்கிறாங்க.
சார், நீங்கள் உங்களை ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கூட அனுமதி கிடையாது, அவங்களுக்கு கூட ரைட்ஸ் கிடையாது.
ம் சரிங்க.
அது மதன்றது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அந்த உரிமையை செய்ய செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, சரிங்களா?
சரிங்க. சரிங்க சார்.
அதனால் நீங்கள் உங்களுடைய உரிமையை செய்யுங்க, நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க, யாருக்கும் பயப்படாதீங்க.
சரி சரிங்க சார்.
காவல்துறை நம்மளை பாதுகாக்க தான் காவல்துறை, நம்மளை அடிமைப்படுத்த காவல்துறை கிடையாது.
சரிங்க சார். நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலே அது எடுத்துக்கிறது இல்லைங்க. நம்ம எத்தனை தடவை கம்ப்ளைண்ட் ப இது மாதிரி எங்களுக்கு எதிராக நடக்கிறாங்களோ அதை வந்து விசாரிங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்க நாங்கள் ரொம்ப அது கஷ்டமாக இருக்குங்க மனசில், ரொம்ப வேதனையாக இருக்குங்க.
ஸோ ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரி பண்ணிடலாம்.
அது எந்த நேரம் பார்த்தாலும் இந்த மாதிரி நடக்கும்போது என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு பேசிட்டு நோட்டீஸ் ரெடி, ஆல்ரெடி நம்ம நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம்.
சரி சரிங்க சரிங்க
நான் மறுபடியும் இப்போ ரெடி பண்ணிடுறேன். நீங்கள் ஒரு நாள் வாங்க, நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணிடலாம் எல்லார் மேலேயும். சரிங்களா?
சரிங்க சார், சரிங்க sir, நன்றி.
Okay pastor, thank you.
எங்க வீட்டுல நாங்க ஒரு பத்து பேர் பண்றோம்.
பண்ணு பண்ணு.
இதுக்கு தடை யாருமே சொல்லலைங்க சார்.
எங்க வீட்டுல நீங்க ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா ஏனுங்க, இது ஏன் வீடுங்க?
நான் சொல்றேன்
ஏங்க, அதெல்லாம் வேண்டாம்.
என் வீட்டுக்கு போது எங்க பெரியம்மா வீட்டுல
ஏம்மா
சார், எங்க வீட்டுல
நாங்க இருக்கிறோம், எங்க அம்மா வீட்டுல
இருமா,
இருங்க
இருக்கிறோம்.
பொறுப்பா.
ஏங்க எங்க
இரு அண்ணா, இரு, நான் சொல்றேன்.
அவர் எடுக்கிறார், அவர் எடுக்கிறார்ல,
வீட்டுல போய் நாங்க என்ன
அவர் ஆஃப் பண்ண சொல்லுங்கண்ணா.
எங்க வீட்டுக்குள்ள நாங்க பிரேயர் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா
இப்ப நாங்க எங்க வீட்டுல நாங்க பத்து பேர் கூடி ஜெபம் பண்றோம் சார். எந்த சட்டமும் இதுக்கு தடை சொல்லலைங்க சார். இப்ப உங்களுக்கு என்ன இப்ப பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியலைங்க சார்.
சார், இவன் இன்னைக்கு வந்திருக்கான் சார். இதுக்கு முன்னாடியே நாங்க பத்து வருஷம் முன்னாடி நாங்க
நாங்க பாஞ்சு வருஷமா சார், நான் சொல்றது வந்து நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க சார்.
இன்னைக்கு
பாஞ்சு வருஷமா நாங்க இடம் வாங்கி நாங்க வீடு கட்டி நாங்க பிரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப இப்ப எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க அவங்க, எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க வீடு கட்டினவங்க.
நாங்க பத்து வருஷம் பதிமூணு வருஷம்.
பாஞ்சு வருஷமா நாங்க இங்க எங்க வீடுங்க சார், சொந்த இடம் கட்டி
நல்லா இருக்கீங்க.
ஆ
நாங்க கட் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
அது ரைட்டுதாம்மா.
ஆ
இந்த இடம் பிரச்சனை இடம்.
இப்போ
ஆ பிரச்சனையான இடம்.
இப்போ பூரா ஒரே ஃபேமிலியா?
இடம் அதுதான் சார்.
பூரா ஒரே ஃபேமிலியா? ஒரே ஒரே வீட்டுல தான் சொல்லுவீங்களா?
ஆமாங்க சார், எங்க அம்மா அப்பா பெரியம்மா எங்க பாஸ்ட் எங்க அண்ணனுங்க எங்க புள்ள பாருங்க, அது என் புள்ள பையன்.
ஒரே வீட்டுல சொல்லுவீங்களா? எல்லாம் ஒரே இந்த வீட்டுல இருக்கீங்களா?
ஆமாங்க,
ஆமா,
வேற வீடு இல்லையா?
இல்லைங்க சார்.
வேற வீடு இருக்கு சார். நாங்க பிரேயர் ஜெபம் பண்ணுவோம்.
அது என்ன சொல்ல, அங்க பண்ணிக்கலாம்ல சார்? அது அங்க பண்ணிக்கலாம் சார், அங்க பண்ணிக்கலாம்ல.
எங்க வீட்டுல கூடி ஜெபம் பண்ணுவோம். ஏங்க எங்க
ஏப்பா, அப்படியே வந்துட்டோம். ஏம்மா, நீங்க இந்த வீட்டுக்காரங்க யாரு?
பெரியம்மாங்க சார்.
இல்லம்மா, ஆம்பளை இல்லையாப்பா?
நான் என்ன தங்கச்சி
ஆ?
ஆம்பளை இருக்காங்களா?
நான் தான் உங்க பையன்.
சரி, நீங்க வந்து அப்புறம்
பையன் பையன் பையன்
ஏங்க இது நான் பிரேயர்
பேசி கிட்ட பேசிக்கோங்க.
சார். இப்ப என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லுங்க சார்.
முடியும் சார். நாங்க வீட்டுல தான் ஜெபம் பண்றோம்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு கை கொண்டு அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஏன் இருங்க, கம்ப்ளைண்ட் கேட்கலாம்.
ஜெபம் பண்ணிக்கிட்டு
சார்,
பேக்கெட் இருக்கு, புடிச்சிட்டு தான் இருக்கேன்.
வீடியோ புடி அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? பத்தாவது புடிச்சிட்டு
பிரச்சனை இடம். இவங்க வீட்டு வேற வீட்டு கூட போய் பண்ணலாம்ல கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் மாறிக்கலாம்ல.
சார் சார் சர்ச்சில் பண்ண வேண்டாம் நாங்க சார், நாங்க பண்ணலைங்க. அதுக்கு அனுமதி வாங்குனீங்களா? எங்க வீட்டுல இது எங்க வீட்டோட ஒரு ரூமுங்க சார்.
சர்ச்சு சர்ச்சு எவ்வளவு தூரம் இங்கிருந்து?
அது சார் இதுதாங்க சார்.
எவ்வளவு தூரம்? இதானே.
எங்க சார் ஒரே நிமிஷம், இது எங்க வீடுங்க சார்.
ஒரே காம்பவுண்டுக்குள்ள நடத்துறதுனால அவங்க அப்செக்ஷன் தெரிவிக்கிறாங்கம்மா.
எங்க வீட்டுல ஒரு ரூம் தான் காம்பவுண்டுக்குள்ள இருக்குது. அவங்க அப்செக்ஷன் பண்றாங்க.
அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. பேசுற உங்களுக்கு என்ன விஷயம் கேளுங்க அவங்கள.
இப்போ ஒரே நிமிஷம் சார், அதுல தடை கொண்டாந்துட்டாங்களா? நாங்க அந்த சர்ச்சில் பண்ணலைங்க. இது எங்க வீடு. வீட்டுல நாங்க பத்து பேர் எங்க அம்மா அப்பா அண்ணன் நாங்க பண்றோம்.
இப்ப பத்து பேர் வருவீங்க, இருபது பேர் வருவீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
அவங்க
பத்து பேர்
இல்லையே சார்.
சொல்றாங்க அவங்க சார்,
சார், அப்ப அவங்க கிட்ட கேளுங்க சார். அப்ப நீங்க ரெண்டு பக்கமே விசாரிக்கணும் சார்.
அதை அதை சொல்ல வராங்க.
அவங்க சொல்றாங்கிறதுக்காக வேண்டி நாங்க
நீங்க கேளுங்க சார், தயவு செஞ்சு.
இப்ப யாரா சர்ச் நிறைய இருக்குங்க. சர்ச் சர்ச் இருக்கு, அத்தனை சர்ச் இருக்கு. நீங்க யாருக்கெல்லாம் போகலாம்.
சாயங்காலம்
ஐயா, அவங்க சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்க, நீங்க அவங்க வேண்டிப்பட்டவங்க, நீங்க வேண்டாம் கிடையாது. போலீஸ் வந்து பொதுவா தான் வரணும்.
நாங்க பத்து பேர் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பத்து பேர் சேர்ந்து
பொதுவா தான் வரணும். பிரச்சனை ஆயிரம் கூட தான் வரும். சரி வாங்க,
நாங்க எவ்வளவு சத்தம் சார் போடுவோம்?
இந்த இப்படி
நாங்க ஒரு பத்து பேர் ஜெபம் பண்றோம்.